டேய், இந்த வண்டிக்கு இதெல்லாம் தேவையாடா? என்ன வண்டி என்ன தேவையா அப்படின்னு கேட்குறேன்றீங்களா? ஸோ நம்ம கூட ஹீரோ 2025 புதியதாக அறிமுகப்படுத்தின, அதாவது ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி அறிமுகப்படுத்தின கிளாமர் 125X அப்படிங்கிற மாடல் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நான் கேட்டது என்னன்னா, அதெல்லாம் என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். வாங்க, இந்த வெஹிக்கிள் என்னதான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் கிளாமரோட எஸ்டிடியை நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். ஹீரோ ஹோண்டாவோட ஹீரோ அண்ட் ஹோண்டா இணைந்து இருந்தப்ப பார்த்தீங்கன்னா 2005 வந்து கிளாமர் அப்படிங்கிற ப்ராடக்டை இந்தியன் மார்க்கெட்டுக்கு அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 125ccயில் நல்ல டிசைன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக தான் கிளாமர் வந்து அந்த சமயத்தில் இருந்துச்சு. ஹீரோ ஹோண்டாக்கு கை கொடுத்த ப்ராடக்ட்ல ஒன்று தான் இந்த கிளாமர் அப்படிங்கிறது. எப்படி ஸ்ப்ளெண்டர் பேஷன் இருந்துச்சோ அதே மாதிரி கிளாமரும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமாக இருந்த ஒரு ப்ராடக்டாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ப்ராடக்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜென்ரேஷனுக்குலாம் மாறி மாறி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய 2025 கிளாமர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்தியன் மார்க்கெட்டில் 20 வருஷமாக அந்த கிளாமர் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒன்று சொல்லலாம். ஸோ கிளாமர் 2025 மாடல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இதில் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம டிசைன்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஸோ ஹெட்லைட் பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஜென்ரேஷன் இதுக்கு முன்னாடி இருந்த கிளாமர்ல இருந்த அதே ஹெட்லைட் செட்டப் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதில் ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் வந்து கிடையாது, எல்இடி ஹெட்லைட் செட்டப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹெட் ஷேப்பில் வந்து டிஆர்எல்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கிற விதம் பார்த்தீங்க அப்படின்னா ரியலி ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லலாம். பைக்கில் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 விதமான கலர் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இங்கே நிற்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா பெரியதாக கிராஃபிக்ஸ்லாம் இல்லாத ஒரு மேட் கிரே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கிலே வந்து கிராஃபிக்ஸோடலாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா டிசைனாக ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். டேங்கை பொறுத்த வரைக்கும் 10 லிட்டர் இருக்கக்கூடிய மெட்டலில் இருக்கக்கூடிய ஃபியூல் டேங்க் தான் வந்து பயன்படுத்திருக்காங்க. ஸோ மெட்டலில் இருக்கக்கூடிய டேங்க் தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேரிங்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு மஸ்குலரான ஒரு டிசைனில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து கிளாமர் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பேட்சிங் வந்து 3Dயாக வந்து கொடுத்துருக்கிற விதம் வந்து பார்க்க ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. சீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லென்த்தியான சீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய லென்த்தான சீட் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். கிராப் ரயில்ஸும் ஒரு யூசபிளான கிராப் ரயில், பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லுவேன். அந்த கிராப் ரயிலுக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி இதில் நீங்கள் பேக்ரஸ் மாதிரியான விஷயங்களை வந்து அட்டாச் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு அலாங்கி கீ போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பேக்ரஸ் மாதிரியான விஷயங்களை மேபி இதில் அட்டாச் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்டாக இருக்கட்டும், டெய்ல் லைட்டாக இருக்கட்டும், இண்டிகேட்டராக இருக்கட்டும், மூணுமே வந்து எல்இடியில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 125cc செக்மெண்ட்டில் இப்போ நிறைய வெஹிக்கிள்ஸில் வந்து நம்ம எல்இடி இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் இந்த வெஹிக்கிளையும் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அசார் ஸ்விட்சஸும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாஸ்ட்லாம் வந்து குரோம் ஃபினிஷில் இருக்கிறது ரியலி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பைக்கோட டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சமீப காலமாக ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா டிசைனில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். லைக் எக்ஸ்பல்ஸாக இருக்கட்டும், அதுமாதிரி எக்ஸ்ட்ரீம் 250யாக இருக்கட்டும், அது மாதிரி எக்ஸ்ட்ரீமோட 125ஆக இருக்கட்டும், எல்லாமே டிசைனாக நல்லா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வெஹிக்கிளில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவான ஒரு டிசைனாக வந்து பர்சனலாக தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிளாமர் எக்ஸை பொறுத்த வரைக்கும் டிசைனில் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். குறிப்பாக அந்த ஹெட்லைட்ஸோட டிசைன்லாம் வந்து பார்க்க அந்த லெவலுக்கு இல்லை. ஸோ வைசர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹைட்டான ஒரு வைசர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வைடரான ஒரு வைசராக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெட்லைட்டோட சிங்க் ஆகாத ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது. ஒரு ஆஃப்டர் மார்க்கெட்டில் வாங்கி ஃபிட் பண்ண மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த டிசைன் பிடிச்சிருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டிசைன் அப்படிங்கிறது எப்போவுமே சொல்லக்கூடியதான், பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெஹிக்கிளோட சீட் ஹைட் வந்து 790 mm சீட் ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக என்னோட ஹைட் 5.8, என்னால் ரெண்டு காலையும் தாராளமாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து வைக்கவே முடியுதுன்னு சொல்லுவேன். ஒரு கம்யூட்டர் வெஹிக்கிள் என்ன மாதிரி ரைடிங் போஸ்டர் இருக்குமோ அந்த மாதிரி ரைடிங் போஸ்டரில் தான் இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நீங்கள் ரைடிங் ட்ரையாங்கிளே வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லுவேன். பிடிச்சி ஹேண்டில் பார் பிடிச்சி ஓட்டுறதுக்கும் சரி, சீட்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குஷனிங் கொடுத்து நல்லா கம்ஃபர்டபுளாக வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆல்சோ பில்லியன் சீட்டோட கம்ஃபர்ட்டும் பெட்டராக இருக்குது. நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் ஒய்ஃப் ஏறி உட்காரணும், இல்லை அப்பா அம்மா ஏறி உட்காரணும் இப்படிலாம் யோசிக்கிறீங்க. அவங்க ஒய்ஃப்லாம் வந்து ஒன் சைடாக இல்லை அம்மா வந்து ஒன் சைடாக உட்காருவாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் ஒன் சைடாக உட்காருவாங்கன்னா அது எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சீட்டிங் தான் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த ஒரு வெஹிக்கிள்னு சொல்லலாம் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். ஒரு கம்யூட்டராக அந்த ரைடிங் போஸ்டர் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ வெயிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 125 கிலோவில் இருந்து 127 கிலோ வரைக்கும் வெயிட் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாக தான் ஹேண்டில் பண்ணுற வகையில் இருக்குது, ரொம்ப கஷ்டமாலாம் இல்லவே இல்லை. ஸோ அடுத்ததாக வீல்ஸ், பிரேக், சஸ்பென்ஷன் விஷயத்துக்கு வருவோம். இந்த வெஹிக்கிளில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய வீல்ஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் வீல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ஸ்போக் இருக்கிற மாதிரி அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. டிசைனாக பார்க்க ரொம்பவே சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 80/100, ரியரில் 100/80 செக்ஷன் டயர்ஸ் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. டிஸ்க் பிரேக் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் 240 mm, ரியரில் 130 mm ட்ரம் பிரேக் வந்து பயன்படுத்திருக்காங்க. இதில் ஏபிஎஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிடையாது. ஆக்சுவலாக இவங்களோட எக்ஸ்ட்ரீம் மாடலில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 125 ஏபிஎஸ் வந்து கொடுத்தாங்க. பட் இந்த வெஹிக்கிள் ஒரு கம்யூட்டராக டிசைன் பண்ணியிருக்கனால ஏபிஎஸ் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் கிடையாது. கம்பைன் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்கிற மாதிரி தான் இந்த வெஹிக்கிள் வந்து உருவாக்கியிருக்காங்க. சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன், ரியரில் 5 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் டூயல் காயில் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் ஃபீட்பேக் ரியலி ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லுவேன். சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பள்ள மேடுகளில் ஓட்டினாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற வகையில் இந்த சஸ்பென்ஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க. கார்னரிங், ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா ரொம்ப அகலமான டயர்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுக்கல. பட் டே டு டே அந்த சிட்டி பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். இதோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் எல்லாமே ஃப்ளிக்கபிளாகவும் இருக்கிற மாதிரி தான் இந்த வெஹிக்கிள் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பிரேக்கிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பட் ரியலாக ட்ரம் பிரேக் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஹாஷாக பிரேக் அடிக்கும் போது வீல் வந்து ஸ்கிட் ஆகுது. இது யூஸ்வலாக இருக்கக்கூடிய ட்ரம் பிரேக்ஸ்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ அடுத்ததாக மேஜராக இந்த வெஹிக்கிளில் பயன்படுத்திருக்க இன்ஜின் விஷயத்துக்கு தான் வரணும். ஒரு 124 cc கொண்ட இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக 11.5 PS பவரும் 10.5 NM of torque 5 speed gear பாக்ஸில் இயங்கக்கூடிய ஒரு இன்ஜின் தான் இது. ஸ்பெக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரீம் 125 இருக்க அதே ஸ்பெக் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 விதமான ரைடிங் மோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஈகோ, அப்புறம் ரோட், அதுக்கப்புறம் ஸ்போர்ட், அதாவது பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 விதமான ரைடிங் மோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ரைட் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு இருக்கேன். அதை நம்ம ரைடில் வந்து பேசுவோம். இந்த வெஹிக்கிளில் மேஜராக இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் விஷயத்துக்கு வருவோம். ஸோ ஃபஸ்ட்டு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு கலர் TFT display பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க. 60+ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிறதா ஹீரோ வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கியர் போஷர் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எந்த சமயத்தில் கியர் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கியர் ஷிஃப்ட் அட்வைசரும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. RPM இருக்கட்டும், ஸ்பீடாக இருக்கட்டும், ஃபியூல் கேஜாக இருக்கட்டும், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது, 10x10 நேவிகேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் மொபைலுக்கு வரக்கூடிய கால்ஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை உருவாக்கியிருக்காங்க. பகல் நேரங்கள்லையும் இதில் வந்து கிளியராக வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதிலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைப் சிக்கான சார்ஜிங் போர்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. என்னடா ரைட் சைடில் நிறைய பட்டன்ஸ் வந்து இருக்கே அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா Cruise Control அப்படிங்கிறது இந்த வெஹிக்கிளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்க்கலாம் பட்டனு. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் ரைடில் வந்து பேசுகிறேன். 125cc செக்மெண்ட்லேயும் உங்கள் ஃபஸ்ட் டைம் Cruise Control பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த Cruise Control இருக்கிறனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிரைவ் பை ஒயரில் வந்து த்ராட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவ் பை ஒயர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா யூஸ்வலாக ஆக்சிலேட்டருக்கு வந்து கேபிள் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து கேபிள்லாம் வந்து இருக்காது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்சார் தான், உங்களுக்கு ஒயர் தான் வந்து இருக்கும். இதோட சிக்னல் ECMக்கு போகும். ECM வந்து எவ்வளோ பவர் வேணுங்கிறத இன்ஜினுக்கு வந்து கொடுக்குற மாதிரி, எவ்வளோ த்ராட்டில் நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த த்ராட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினுக்கு வந்து அனுப்புகிற மாதிரி இந்த டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹேண்டில் பாரோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோலர்ஸ், அதாவது கிளஸ்டரோட கண்ட்ரோலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அந்த மோடுங்கிற ஃபங்க்ஷன் பட்டன் வந்து பார்க்க முடியும். நான் சொன்னல ரைடிங் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மோடும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டருக்கான ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அது மாதிரி அசார் சுவிச்சஸ் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, ஹாரன் ஃபங்க்ஷன் இருக்குது, ஹை பீம் லோ பீம்க்கான சுவிச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே வீலர்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒவ்வொரு ரைடிங் மோட்லேயும் எப்படி பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அதை வச்சு தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் ஸ்ப்ளிட் பண்ணி வந்து பார்க்கலாம். 3 ரைடிங் மோட்ஸ்லேயும் இருக்கக்கூடிய 0 to 60 and 0 to 80 நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். 1 2 3. ஓகே வீலர்ஸ், இந்த வெஹிக்கிள் வந்து ஒவ்வொரு மோட்லையும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது வந்து பார்த்துருப்பீங்க. சீரியஸ்லி டார்க் பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியலில் பவர் மோடில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இது வந்து சிமிலராக அந்த எக்ஸ்ட்ரீம் ஓட்டினா எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இருக்குது. அதை விட வெயிட் எல்லாம் கம்மியாக இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாம் இந்த வெஹிக்கிள் வந்து பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாக பார்க்கும்போது. ஸோ 125லேயே நல்ல பர்ஃபார்மன்ஸ் வேணும்னா இந்த வெஹிக்கிளை நீங்கள் வந்து செக் பண்ணலாம். நம்ம இப்போ 100 வந்து போகுதா அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். 99ல இருக்கு. ஸோ என்னோட வெயிட்டுக்கே வந்து 100 ப்ளஸ் வந்து போக முடியுதுன்னு சொல்லுவேன் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு ஷோ கால்டா உங்களுக்கு வந்து ரைடிங் மோட்ஸ் வந்து கொடுக்காம உண்மையிலேயே அதுக்கு தகுந்த பவர் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் ஈக்குவலெல்லாம் போட்டு ஓட்டுறீங்க, சிட்டி பர்பஸ் தான் ஓட்டுறீங்க அப்படின்னும் போது அந்த த்ராட்டிலிங்லேயே வந்து அந்த பவர் சேஞ்சஸை வந்து நம்மளால உணர முடியுது. அந்த 8000 RPMலாம் ரீச் ஆகிறதுக்கு ஈகோ மோட்ல வந்து ரொம்ப அதிகமான டைம் எடுத்து தான் வந்து ரீச் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மித்தபடி இந்த வெஹிக்கிள் வந்து இந்த மோட்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கு. பர்ஃபார்மன்ஸ் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் இந்த செக்மெண்ட்ல நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நான் யூஸ்வலாக வந்து ஒரு கம்யூட்டரில் நல்ல பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் ரைடரை தான் வந்து குறிப்பிட்டிருக்கேன். பட் இது வந்து ரைடரை விட பெட்டரான ஒரு வீல் டார்க் இருக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளாக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்னே ஒன்று, இந்த வெஹிக்கிளில் ரிஃபைன்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம வந்து ஐடல் ஆர்பிஎம்லையுமே கொஞ்சம் ரிஃபைன்மெண்ட் வந்து பெட்டராக பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமான ஆர்பிஎம் ஒரு 5000 6000லாம் தாண்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் கொஞ்சம் ஃபுட் ரெஸ்ட்டில் கொஞ்சம் ஹேண்டில் பாரெல்லாம் வந்து வைப்ரேஷன் தெரியுது. ஸோ அதை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். வைப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரிஃபைண்டாக உருவாக்கியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கிளச் பெட்டராக வந்து பண்ணியிருக்காங்க, பிரேக்கிங் வந்து பெட்டராக இருக்குது. நான் அப்படியே இந்த லெஃப்ட் சைடு விடுறேன் பாருங்களேன், சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சஸ்பென்ஷன் சொல்லுவேன் இந்த வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஷனு. ஸோ ரோட்டில் நீங்கள் சின்ன சின்ன பம்ப்ஸ்லாம் விடுறீங்கன்னும் போது எந்த பெருசாக ஷாக் மேலே தெரியாத மாதிரி வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். ரைடிங் போஷரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்யூட்டராக ஒரு ரைடிங் போஷர் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன் இந்த வெஹிக்கிளோட ரைடிங் போஷர் பொறுத்த வரைக்கும்.
ஒரு டே டு டே யூசேஜுக்கு தகுந்த மாதிரி இந்த வெஹிக்கிளை பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து அதே மாதிரி உங்களுக்கு இந்த Cruise Control எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த சென்டர் பட்டனை நீங்கள் ஒரு தடவை அழுத்திட்டு நீங்கள் டவுன் பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். இதில் 48 கிலோமீட்டர் பர் ஹவரில் வந்து செட் ஆயிருக்கு அப்படின்றது காட்டுது பாருங்க. பட் இப்போ வெஹிக்கிள் 50ல் போயிட்டுருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 48 அந்த ரேஞ்சிலுக்கு வெஹிக்கிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ பட் இது வந்து என்னென்னா அக்யூரேட்டாக அந்த 48ல் போய் உட்கார மாட்டேங்குது, கொஞ்சம் கீழே போகுது, அப்புறம் மேலே போகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு வந்து பில்ட் ஆகி வந்து செட் ஆகுது. நீங்கள் இப்போ 48ல் இருக்கிறத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி 49க்கு போகுது பாருங்க. பட் ஓகே, நான் இப்போ வரைக்கும் ஆக்சலேட்டர் வந்து கொடுக்கல, வெஹிக்கிள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இன்கேஸ் நீங்கள் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மேலே உள்ள பட்டனை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேப் பண்ண டேப் பண்ண 2-2 கிலோமீட்டராக பார்த்தீங்க அப்படின்னா ஏறும். இங்கே பாருங்க, நாய் வந்துருச்சு அதுக்குள்ளே. ஸோ நீங்கள் இங்கே பார்க்கலாம் 42 போயிருக்கா. இதை நீங்கள் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 70ல் செட் பண்ணிடுவோம். 70ல் செட் பண்ணிங்கன்னா வண்டி பாட்டுக்கு உங்களுக்கு 70க்கு வந்து போகும் பாருங்க. ஸோ நீங்கள் ஸ்பீடு வந்து ஏறுறதை பார்க்கலாம். நான் ஆக்சிலேட்டர் எதுவுமே வந்து கொடுக்கல, கொடுக்காம உங்களுக்கு ஸ்பீடு வந்து ஏறுறதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ 71 வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் குறைக்கிறீங்க அப்படின்னும் போதும் உங்களுக்கு ஸ்பீடு வந்து அப்படியே குறைய தொடங்கும். ஸோ கேன்சல் வேணும்னா கேன்சல் வந்து பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் க்ரூஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது பிரேக் அப்ளை பண்ணுறீங்க இல்லை கிளச் பிடிக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு Cruise Control வந்து கட் ஆயிடுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 125cc செக்மெண்ட்டில் ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்கன்னும் போது இது பெருசாக பயன் அளிக்காது. மேபி நீங்கள் ஒரு ஹைவேஸில் டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த ஃபீச்சர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இதோட ஹையர் சிசி வெஹிக்கிள்ஸில் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஹைவேல போகிறீங்க அப்படின்னும் போது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து க்ரூஸ் செட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக உட்காந்து தாராளமாக வந்து போகலாம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். பட் 64லலாம் போகும்போது வைப்ரேஷன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் இந்த வெஹிக்கிளில் மைனஸாக பார்த்த ஒரே விஷயம் வைப்ரேஷன் தாங்க வண்டி ஓட்டும் போது. ஸோ கொஞ்சம் வைப்ரேஷன் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்னு சொல்லுவேன். கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் 170 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அதுவும் யூஸபிளாக தான் இருக்குது. நான் ஓட்டின வரைக்கும் எங்கேயும் அடி வந்து படலை.
ஃபைனலி இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸிங் அண்ட் மைலேஜ் பற்றி சொல்லியே ஆகணும். மைலேஜ் எனக்கு தெரிஞ்சு 50-55 வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க எக்ஸ்ட்ரீமில் கிளைம் பண்ண மைலேஜ் 66 கிலோமீட்டர். மேபி அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம், இல்லை அதோட கம்மியாக ஒரு 50-55 கிலோமீட்டருங்கிறது மைலேஜ் வந்து கொடுக்கலாம். மைலேஜ் ரிலேட்டடாக எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். விலை அப்படிங்கிறது எக்ஷோரூம் ஒரு 93,200 ரூபா விலையில பார்த்தீங்க அப்படின்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரே வேரியன்ட் தான். இந்த வெஹிக்கிள் வாங்கினீங்கன்னா cruise control, TFT display, riding மோட்ஸாக இருக்கட்டும், ஆல் எல்இடி லைட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் காமனாக இந்த வெஹிக்கிளில் வந்துடும். எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதாவது ட்ரம் பிரேக்கு, பேசிக் மாடல் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒரே மாடல் தான் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். மேபி இவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னா ஒரு இதில் ஃபீச்சர்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி ஒரு பேசிக்கான ப்ரைஸில் ஒரு மாடல் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். மேபி இவங்கள்ட்டயே ஒரு 125ல வந்து ஸ்ப்ளெண்டர் 125 இருக்கிற காரணத்தினாலயா என்னன்னு தெரியல, அதாவது சூப்பர் ஸ்ப்ளெண்டர் இருக்கிற காரணத்தினாலயா என்னன்னு தெரியல, இவங்க வந்து இந்த ப்ரைஸிங்கை வந்து ஒரு மிட் ரேஞ்சிலேயே வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 125cc bike வந்து இருக்குது. ஸோ சூப்பர் ஸ்ப்ளெண்டர் இருக்குது, அதே மாதிரி கிளாமராக இருக்கட்டும், அது மாதிரி எக்ஸ்ட்ரீமாக இருக்கட்டும், 3 125cc vehicle வந்து இருக்குது. ஒரு ஹையர் ப்ரைஸிங்லேருந்து ஒரு லோவஸ்ட் ப்ரைஸிங் கேட்டகரி வரைக்குமே இவங்க வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வெஹிக்கிளோட நான் பாசிட்டிவாக பார்த்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாசிட்டிவாக பார்த்தது ஒரு கம்யூட்டராக வெஹிக்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லுவேன். சீட்டிங் பொறுத்த வரைக்கும் பில்லியன் கம்ஃபர்ட்டும் பெட்டராக இருக்கிற மாதிரி இது கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, இதெல்லாம் நல்லாவே வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த பவர் மோட்லலாம் வச்சு ஓட்டும் போது பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். மைலேஜ் வேணும் அப்படிங்கும் போது ஈகோ மோடில் வச்சு நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த 125 செக்மெண்ட்ல இதெல்லாம் தேவையாக நம்ம யோசிச்சாலும் ஒரு ஒரு எப்படி சொல்ல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக வந்து யோசிச்சிருக்காங்க. ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கக்கூடிய மாடலாக பார்த்தீங்க அப்படின்னா அதை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ரைடிங் மோடாக இருக்கட்டும், அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோலாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவ் சைடு அப்படின்னு சொல்லுவேன். மைனஸாக நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ஜின் இன்னும் கொஞ்சம் ரிஃபைண்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். ரிஃபைன்மெண்ட்டில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் வந்து பண்ணியிருக்கலாம். டிசைனாகவும் இந்த வெஹிக்கிளை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். டிசைன் பர்சனலி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவேன் இந்த வெஹிக்கிளோட டிசைன் பொறுத்த வரைக்கும். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு டே டு டே கம்யூட்டராக நல்ல வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவேன். இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை Tamil Wheels மணிகண்டன். நன்றி, வணக்கம்.